அழுக்கெல்லாம் பச்சக்கு பச்சக்குன்னு தின்னுட்டே இருந்துச்சு. கையில் வச்சுட்டு எப்பா சூப்பராக பண்ணாங்கங்க. எப்பயுமே ஹையஸ்டான ஒரு நம்பர்லேயே போய் விழுகவே செய்யாதுங்க. எப்படி அப்படியே அழகாக நின்றுட்டே இருந்தாங்க. ஓப்பன் பண்ணுறது இது என்னன்னு கூட எனக்கு தெரியவே இல்லை. ஒரு கை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கு, வாயில் அள்ளி இங்கிட்டு வெளியே வீசிக்கிட்டு இருந்தாருங்க. ஃபுல்லாக முட்டை போட்டு வச்சுருக்காங்க. அந்த கண்ணை தாங்க காணோம். நானும் இந்த சுட்டி ஜாமான்லாம் பார்க்குறதுக்கு 90s ஞாபகம் தாங்க எனக்கு. பார்த்தீங்கன்னா ஷார்ப்னருங்க. இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் எப்படி தாங்க இருந்துச்சு. மீன் வாய்க்குள்ளே நம்ம போகிற மாதிரி தான் இருந்துச்சு. என்ட்ரன்ஸில் ஸ்டார்டிங்கில் ரெட் கலர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாவெண்டர் ப்ளூ, இந்த கலரே ஒரு மாதிரி இருந்துச்சுங்க. அப்படியே கீழே இறங்கி வந்தோன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இந்த ஸ்பாட் வச்சுருந்தாங்கங்க. நிறைய பேனர்ஸ் வச்சுருந்தாங்கங்க. இந்த இடத்துல நின்று சின்ன பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் சரி எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்கங்க. இந்த ஒவ்வொரு ஸ்டில்ஸுமே சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இந்த சாண்டா கிளாஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. சின்ன பசங்க கிஃப்ட் வாங்குற மாதிரி இருந்துச்சு. தென் ப்ரூஸ்லி எல்லாம் இருந்தார் அங்கே. தென் இந்த ரோஸ் என்னோட பர்சனல் ஃபேவரேட்டுங்க. சூப்பராக இருந்துச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. தென் பார்த்தீங்கன்னா இந்த கப்பல் இதுவும் சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த மேகம்லாம் அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு ஃபோட்டோ எடுக்கும்போதும் சரி. அப்படியே உள்ளே போனோன்னா உள்ளுக்குள்ளே தாங்க நம்மளுக்கு மெயின் பிக்சர், அதாவது fishes இருக்கிற இடம் வந்துச்சு. அன்றைக்கி வந்து நல்லா ஃப்ரீயாக இருந்தனால எனக்கு நல்லாவே வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சுங்க. இந்த சைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜீப்ரா ஃபிஷ் தாங்க. அந்த ஃபிஷ்ஷை அப்படியே கலர் கலராக போட்டு நல்லா அவ்வளோ கொயமையா கொயமையான்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இந்த ஃபிஷ்ஷெல்லாம் அவ்வளோ கூட்டமாக இருக்கும்போது சூப்பராக அந்த இடமும் நல்லா ஏசி போட்டு ஜில்லுன்னு இருந்துச்சுங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் முன்னாடி போய் லெஃப்டில் போனோன்னா இந்த மாதிரியான ஃபிஷ்ஷஸும் தனியாக வச்சுருந்தாங்கங்க. இந்த மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தாங்க தொட்டி வச்சு செப்பரேட்டாக வச்சுருந்தாங்க. ஏன்னா மற்றது கூட போட்டால் மற்றதுங்கெல்லாம் பிடிச்சி தின்றுங்க. தென் பார்த்தீங்கன்னா டேங்க் கிளீனர் செவத்தோரமாக ஒட்டிகிட்டு இருந்தாங்க. மேலே கொய்யெல்லாம் தனியாக நின்றுட்டு இருந்தானுங்க. தென் இந்த ஒரு மீன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. அதோட உடம்பெல்லாம் டாட் டாட்டாக இருந்துச்சு. நானும் கீழே வர சொல்லி ட்ரை பண்ணி கடைசியாக ஒரு வழியாக கீழே வந்துடுச்சு. ஆனால் எனக்கு கிளியராக எடுக்க முடியல. ஆனால் அடுத்து வர ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ் நல்லா கிளியராக இருக்கும். தென் இப்படி பார்த்துட்டே இருக்கையில் இந்த மீன் சடார்னு ஓடிச்சுங்க. அந்த மீன் நல்லா ஒயிட்டாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. தென் மேலே பார்த்தீங்கன்னா டேங்க் கிளீனர் அப்படியே பறந்துட்டு இருக்காரு. இந்த ரெண்டு மீனும் அப்படியே ஒன்றுக்கு ஒன்று அப்படியே பார்த்தும் பார்க்காம போனது அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. தென் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் ஃபிஷ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா பெருசாகவும் இருந்துச்சு. தென் இந்த பிரானா ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏதோ ரெட் சிக்னல் போட்ட மாதிரி அப்படியே நின்றுட்டே இருந்தாங்க அங்கே ஒரே இடத்துல. மேலே ஷார்க்கும் பார்த்தீங்கன்னா மெதுவாக தான் போனாங்க. இந்த மீனுங்க அப்படியே தான் நின்னாங்க. என்னடா டிஃப்ரெண்ட்டாக என்னவோ அப்படியே நிற்கிறாங்களே அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. கொஞ்சம் கூட நகரவே மாட்டேன்ட்டாங்க. நாங்களும் அவ்வளோ தட்டு தட்டுறோம், அப்படியே தான் இருக்காங்க. ஒரு சில மீன் மட்டும் தான் நகர்றாங்க. அவன்களை பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த ஷார்க் ஃபிஷ்ஷஸும் பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுட்டானுங்க. அவன்களும் பின்னாடி அப்படியே அழகாக நின்றுட்டே இருந்தாங்க. இதெல்லாமே தூரமாக இருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த அக்வாமேன் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பையன் கை வச்சதும் எல்லா மீனும் அப்படியே கேதர் ஆகி நிற்கும்ல, அது மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க இது பார்க்குறதுக்கு.
சூப்பராக இருந்துச்சு இந்த இடம். தென் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ்அப்பில் போய் வச்சு பார்த்ததும் அப்படியே ஒவ்வொருத்தவனுங்களாக நகர ஆரம்பிச்சானுங்க. ஷார்க் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிச்சிச்சு. தென் பார்த்தீங்கன்னா ஆலிகேட்டர் ஃபிஷ் இருந்துச்சுங்க. நல்லா பெருசாகவே இருந்துச்சு. இதை பார்த்து என் பையன்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க அந்த ஃபிஷ்ஷை பார்த்துட்டு. இந்த ஃபிஷ் கலெக்ஷனுமே அவங்களுக்குள்ளே நிறைய வச்சுருந்தாங்கங்க. தென் பார்த்தீங்கன்னா அதுக்கு இடையில ஒரு அரோனா ஃபிஷ்ஷும் இருந்துச்சுங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அது நல்லா நீட்டாக அதுவும் இருக்கும். தென் எப்பயும் போல் அந்த குட்டி குட்டி fishes லாம் பார்த்தீங்கன்னா தனியாகவே போட்டுட்டாங்க. அந்த fishes ஐ விட அந்த உள்ளுக்குள்ளே வர அந்த தண்ணி, அந்த மோட்ரு தாங்க சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஃபோர்ஸாக விழுந்துச்சு. தென் இங்கே ஃப்ளவர் ஹார்ன்லாம் பார்த்தீங்கன்னா மண்டையில் கொண்டே கிடையாது. தென் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏஞ்சல் ஃபிஷ்ஷு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. உள்ளுக்குள்ளே வந்து அந்த ப்ரான் வேறு அங்கே உள்ளுக்குள்ளே இருந்துட்டு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. இந்த செட்டப் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா வச்சுருந்தாங்க. இந்த செட்டப் எல்லாமே ஏஞ்சல் ஃபிஷ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸில் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. தென் இவங்க ரெண்டு பேர் மட்டும் தனியாகவே நின்றுட்டே இருந்தானுங்க. என்னடா இவங்க ரெண்டு பேர் மட்டும் அப்படியே நிற்கிறாங்களேன்னு பார்த்தா பைப்பில் ஃபுல்லாக முட்டை போட்டு வச்சுருக்காங்க. அந்த முட்டையை பாதுகாக்கிறதுக்காக ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டே இருக்காங்கங்க, மற்ற ஃபிஷ்ஷெல்லாம் பக்கத்தில் விடாமல். இது உண்மையிலே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. இவ்வளோ ஃபிஷ் இருக்கிற இடத்துல முட்டை போட்டு வச்சுருக்கிறது. தென் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கம்முன்னு படுத்துட்டு இருந்தானுங்க. Then next அடுத்த லெவலுக்குள்ளே உள்ளுக்குள்ளே போனாங்க. அது வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா டனலுக்குள்ளே போகிற மாதிரியே இருந்துச்சுங்க. அந்த சைடு இந்த சைடும் ரெண்டு சைடுமே சுற்றி ஃபிஷ் தாங்க. அது அப்படியே நம்ம மண்டைக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா fishes தான் போயிட்டே இருக்கும். இது பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. இதில் பெரிய மீனுங்க, அதுக்கப்புறம் அந்த சைடு இருக்க சின்ன மீனுங்க எல்லாமே சேர்ந்து போகிற மாதிரி இருந்துச்சு. இந்த ஷார்க்கெல்லாம் தலைக்கு மேலே போகிறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. உண்மையிலேயே நம்ம இங்கே தான் இருக்கிறோமா இல்லை கடலுக்குள்ளே இருக்கிறோமா அப்படின்ற மாதிரியான ஒரு எஃபெக்டெல்லாம் இது கொடுத்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்த ஷார்க் போகிறத பார்க்குறதுக்குமே நல்லா இருந்துச்சு. தலைக்கு மேலே போகிறது அப்படின்றது ஒரு புது ஃபீலிங் தாங்க. இந்த fishes லாம் போகிறது சூப்பராக இருந்துச்சு. தென் இந்த ஒயிட் கலர் ஃபிஷ் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. தென் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி மீன். அது எந்த நேரத்தில் அது சாப்பிடுன்னு தெரியல. நான் அப்போ அதை சொன்னேன் இல்லைங்க, ஒரு மீன் வீடியோ எடுக்க முடியல ஓடிட்டே இருக்குன்னு. அது இந்த ஃபிஷ் தாங்க. ஒரு வழியாக எடுத்துட்டேன். தென் இங்கிட்ட பார்த்தா ஒரு டேங்க் கிளீனர் அங்கே இருக்க அழுக்கெல்லாம் பச்சக்கு பச்சக்குன்னு தின்னுட்டே இருந்துச்சுங்க. அது வாயை பார்த்தாலே ஒரு மாதிரி பயமாக இருந்துச்சு. சின்ன வயசுலலாம் டேங்க் கிளீனர் வளர்த்துருக்கேங்க. ஆனால் இப்போ இவ்வளோ பெருசாக பார்க்குறதுக்கு இருந்துச்சு. தென் இந்த மீன் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கு. வாயில் அள்ளி இங்கிட்டு வெளியே வீசிக்கிட்டு இருந்தாருங்க. முட்டை போட போகிறாருன்னு நினைக்கிறேன். அதனால அந்த இடத்த வந்து நீட் பண்ணிவிட்டு அது அங்கே மண்ணெல்லாம் அள்ளி அள்ளி போட்டுட்டு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு இது பார்க்குறதுக்கு. அப்படியே இந்த சினாரியோவை அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. ஏன்னா அது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. தென் பார்த்தீங்கன்னா இங்கே ஜீப்ரா மீனுக்கு ஒரு க்ளோஸ்அப்ங்க. பச்சை கலரு, மஞ்சள் கலரு, சிவப்பு கலர்னு கலர் கலராக இருந்தாங்க அந்த லைட்டுக்கு. தென் பார்த்தீங்கன்னா ஆஸ்கர் ஃபிஷ் வச்சுருந்தாங்கங்க. இந்த ஃபிஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அந்த ஷேப்ஸில் தாங்க இருக்கும். எனக்கு பர்சனலி இந்த ஆஸ்கர் ஃபிஷ் பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் பிடிக்கவே செய்யாதுங்க. மற்ற ஃபிஷ் கூட கொஞ்சம் பிடிக்கும். தென் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மீன்கள்லாம் தனியாக தொட்டியில் வச்சுருந்தாங்கங்க. தென் அரோவனா பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக சூப்பராக இருந்துச்சு. அவங்க அதை மட்டும் செட்டாக தனியாகவும் வச்சுருந்தாங்க. தென் கேட் fishes லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் அந்த லைன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அங்கிட்டு ஒயிட் கலரில் ஒரு ஃபிஷ்ஷு, அதுக்கு கண்ணை தாங்க காணோம். நானும் தேடிட்டே இருந்தேன், கண்ணை மட்டும் என்னால் பார்க்கவே முடியல. தென் ஃபைனலி பார்த்தீங்கன்னா கடல் கன்னி அவங்கள பார்த்தாச்சுங்க. குட்டி பசங்க எல்லாருமே அதை பார்த்து நல்லாவே என்ஜாய் பண்ணாங்கங்க.
எங்கள் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அது ஒரு ஃபிஷ்ஷு தான் போல் அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுமே சூப்பராக நல்லா அந்த ஹார்ட்டெல்லாம் போட்டாங்க கையிலேயே அந்த பபிள்ஸ் வச்சு சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் தண்ணிக்குள்ளே இப்படி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவங்க இருக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அப்பப்போ மேலே போய் அவங்க வந்து ப்ரீத் பண்ணிகிட்டே தான் வந்தாங்க. தென் அவங்க பசங்களுக்கும் நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக அவங்களுக்கு விளையாட்டு காமிச்சிட்டே தான் இருந்தாங்க. அவங்களாம் கையில் சும்மா இப்படி பண்ணாலே பபிள்ஸ் அப்படி வருதுங்க. தென் இப்போ தாங்க ஒன்று பண்ணுவாங்க பாருங்கள், கையில் வச்சுட்டு எப்பா சூப்பராக பண்ணாங்கங்க. அந்த வில்லு விடுறது செம்மையாக இருந்துச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. தென் பார்த்தீங்கன்னா வாட்டருக்குள்ளேயே டைவெல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்கங்க. தென் இந்த மாதிரி ஒரு டைட்டான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ப்ரீத் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. அதனால் அவங்க அடிக்கடி மேலே போய் ப்ரீத் பண்ணிகிட்டே இருந்தாங்க பாவம். Then next பார்த்தீங்கன்னா அதை விட்டு வெளியே வந்தாச்சுங்க. வெளியே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஸ்டோர்ஸு, 10 ரூபாய் கடை, அது இதுன்னு நிறைய இருந்துச்சுங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஸ்டோரில் எல்லா கலெக்ஷனுமே சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. கிட்ஸுக்கு தேவையான, கிட்ஸுக்குன்னு இல்லை, கேர்ள்ஸ்க்கு, உமனுக்குன்னு எல்லாருக்கும் தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்கங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு. எப்பா கண்டினியூஸாக பேசினா மூச்சே வாங்குதுங்க. தென் பார்த்தீங்கன்னா பர்சஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருந்தாங்கங்க. இந்த பர்ஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு, கேர்ள்ஸுக்குன்னு சூப்பராக சூப்பராக வச்சுருந்தாங்க. தென் இந்த ஸ்லிங் பேங்க்ஸ்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த பொம்மையெல்லாம் பார்க்கும்போது பழைய ஞாபகங்கள் வந்துச்சு. தென் அஸ் யூஷுவல் பொம்மையெல்லாம் பார்த்தோன்னே நம்ம பசங்கள்லாம் அதை நோண்ட இதை நோண்டன்னு ஆரம்பிச்சிட்டானுங்க. தென் இந்த ஸ்பைடர்மேன் பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங் போர்டோட இருந்தாருங்க. 140 ருபீஸ்க்கு சூப்பராக இருந்துச்சு அந்த டாய். தென் இது பார்த்தீங்கன்னா ஷார்ப்னருங்க. 100 ருபீஸ் அப்படின்றது கொஞ்சம் அதிகம். நான் இந்த மாதிரி நிறைய ஷார்ப்னர் கலெக்ஷனில் வீடியோ எடுத்தேங்க. ஆனால் அந்த வீடியோ எதுவுமே ரெக்கார்ட் ஆகவே இல்லை. அது கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் வீடியோ. தென் இது பார்த்தீங்கன்னா எரேசருங்க. பெரிய எரேசர், நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. சாக்லேட் இதில் இருந்துச்சு. தென் இதுவும் ஷார்ப்னர் தாங்க, பர்கர் ஷேப்பில் இருந்துச்சு. இது மாதிரி நிறைய ஷார்ப்னர் கலெக்ஷன் வச்சுருந்தாங்கங்க. தென் லிப்ஸ்டிக்கில் இது இருந்துச்சு. இதை எப்படி ஓப்பன் பண்ணுறது, இது என்னன்னு கூட எனக்கு தெரியவே இல்லை. ஒரு கையில் கேமரா வச்சிருந்தனால என்னால் ஓப்பன் பண்ண முடியல. தென் அப்புறம் என் ஹஸ்பண்ட்டை கொடுத்து இது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க ஓப்பன் பண்ணி காமிச்சாங்க, இது பென் அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக இருந்துச்சுங்க. தென் இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக அந்த ஸ்ப்ரிங் வச்சுருந்தாங்கங்க, அந்த மேலே கீழே தூக்கி போட்டு விளையாடுறது. தென் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கேம்ஸ் தாங்க, நிறைய கேம்ஸ் வச்சுருந்தாங்கங்க விளையாடுறதுக்கு. தென் நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கட்டையில் அந்த பாலை உருட்டி விட்டா நம்பரில் போய் விழுங்குங்கல்லங்க. சரி அது நம்ம விளையாடுவோம், ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோங்க. 6 பால் வந்துட்டு கொடுத்தாங்க. 50 ரூபாயா, 50 ரூபாய் பே பண்ணியாச்சு. தென் 6 பால்ஸ் கொடுத்தாங்க. தென் ஒவ்வொன்றா போட்டாங்க. தென் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தான் தெரியுமே, இந்த இது எப்பயுமே ஹையஸ்டான ஒரு நம்பர்லேயே போய் விழுகவே செய்யாதுங்க. எவ்வளோ தான் நம்ம ட்ரை பண்ணாலுமே கம்மி கம்மியாக தான் போய் விழுகும். தென் கடைசியில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த டப்பா கொடுத்தாங்கங்க. இந்த டப்பா தான் நாங்கள் வின் பண்ண ப்ரைஸு. தென் அதில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்பர்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க, எது எது ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு வந்து 22 என்னவோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன். 22 23 அது கொடுத்துருந்தாங்க. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ், அதாவது இந்த கேமுக்கு. தென் அடுத்து நிறைய கேம்ஸ் எல்லாம் பக்கத்துலேயே வச்சுருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 90s கிட்ஸோட சாக்லேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடை வச்சுருந்தாங்க. இங்கே ஃபுல்லாக நம்ம 90s kids என்னென்ன மிட்டாய் சாப்பிட்டோமோ எல்லாமே வச்சுருந்தாங்க. புளிப்பி மிட்டாய் எல்லாமே இருந்துச்சு. தென் மம்மி டாடிலாம் இருந்துச்சுங்க. மம்மி டாடி அப்போ இருந்து இப்போ வரையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தென் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு அது மட்டும் ஒன்று வாங்கிக்கிட்டாங்க.
தென் அந்த சைடு நடந்து போகும்போதே இந்த கண்ணாடி டம்ளர்லாம் வா வான்னு இழுத்துட்டே இருந்துச்சுங்க. தென் அதனால் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை போய் பார்த்தேங்க. ஆனால் ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 70 rupees, 60 rupees, 80 rupees அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. சரி, ஆனால் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக தாங்க இருந்துச்சு. இந்த 60 ருபீஸ் கிளாஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்க. கீழே நம்ம தெரியாமல் லைட்டாக போட்டால் கூட உடஞ்சிரும். ஆனால் கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. தென் இந்த பிளேட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்கங்க. இந்த பிளேட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம டிமார்ட்டில் பார்த்த ஞாபகம் தாங்க வந்துச்சு. இது எல்லாமே ஒரு சேர பார்க்குறதுக்கு. ஏன்னா டிமார்ட் அடிக்கடி போய் பார்க்குறனால எனக்கு அந்த ஞாபகம் தான் டக்குன்னு வந்துச்சு. தென் பாக்ஸஸும் பார்த்தீங்கன்னா அழகழகாக ஷேப்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பராக டிசைன்ஸில் வச்சுருந்தாங்கங்க. இது எல்லாமே பார்த்தோன்னே கிட்ஸை வேணும் வேணும் வேணும்னு தான் கேட்டுகிட்டே இருந்தாங்க. தென் இது பார்த்தீங்கன்னா அந்த தோசைக்கு எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணுற மிஷினுங்க. இது சூப்பராக இருந்துச்சு. இது வாங்கணும்னு ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன். ஆனாலும் அன்றைக்கி போய் என்னால் வாங்க முடியல. ஏன்னா நான் ஆல்ரெடி ஆன்லைனில் வேறு நான் பார்த்து வச்சுருக்கேன் வாங்கலான்னு சொல்லிட்டு. இங்கே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 160 ருபீஸ் போட்டிருந்தாங்க. தென் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பென்ஸ்லேயே நிறைய டிசைன்ஸ் வச்சுருந்தாங்கங்க. தென் இது பார்த்தீங்கன்னா அந்த வெஜிடபிள் கட்டர், இது 80 ருபீஸ் தாங்க. பரவாயில்ல, சில இடத்துலலாம் 100 ருபீஸ் சொல்லுவாங்க. தென் கண்ணாடி டம்ளர்லாம் வச்சுருந்தாங்க. இந்த டம்ளர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே இருந்துச்சு. 70 ருபீஸ் போட்டிருந்தாங்க. தென் கீழே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஜாமான்கள் இந்த சைடு எல்லாமே அதாங்க வச்சுருந்தாங்க. சிசர்ஸு, டேப்ஸு, அது இதுன்னு எல்லாமே நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் அந்த மாதிரி தாங்க வச்சுருந்தாங்க. தென் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாத்திரங்கள் எல்லாமே 50 ரூபாய் விலைக்கு அந்த மாதிரியான ரேஞ்சில் வச்சுருந்தாங்கங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுக்குறது. தென் ஸ்பூன் அதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டில் தான் போட்டிருந்தாங்க. சின்ன சின்ன கிண்ணங்கள். அதுக்கப்புறம் இந்த சைட் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ப்ரைஸ் எல்லாமே 50 ருபீஸ் தாங்க. தென் இந்த கரண்டி, சாப்பாட்டு கரண்டி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. தென் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம சின்ன வயசில் இந்த ஸ்டிக்கர்லாம் நம்ம அசைன்மெண்ட்டில் வாங்கி ஒட்டுவோம். தென் நிறைய விஷயங்களுக்கெல்லாம் இந்த ஸ்டிக்கர்னால் நம்ம அவ்வளோ அடிச்சுப்போங்க, ரொம்ப பிடிக்கும். தென் கீழே சீப்பு கலெக்ஷன்னே தனியாக வச்சுருந்தாங்கங்க. தென் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 30 ரூபாய்க்கு இந்த கம்பி ப்ரஷ் வச்சுருந்தாங்க. அதுக்கு ஒரு ஸ்டாண்டு வேறு, அது நல்லா இருந்துச்சு அந்த ஆப்ஷன். தென் இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மினி டப்பா வச்சுருந்தாங்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கேர்ள்ஸ் வந்து வீட்லேயே இந்த லிப் பாம்லாம் செஞ்சு வைக்கிறோம் அப்படின்றப்ப இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தென் அப்படியே போனோன்னா இந்த சுட்டி ஜாமான்லாம் வச்சுருந்தாங்கங்க. தென் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பரமபதம் விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த தாய் கட்டை, அது பார்த்திங்கன்னா அது வச்சுருந்தாங்க. அது பார்க்கும்போதே பழைய மெமரிஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. தென் அந்த சின்ன சின்ன பிளேட்ஸ்லாம் 10 ரூபாய், இதெல்லாம் 20 ரூபான்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சுட்டி ஜாமான்லாம் பார்க்குறதுக்கு 90s ஞாபகம் தாங்க எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நம்ம எல்லாருமே இந்த ஜாமானுக்காக அவ்வளோ ஏங்கியிருப்போம். தென் லைட்டர்லாம் 30 ருபீஸ் தாங்க. இந்த விஸ்க்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. 20 ரூபாய்க்கு ரொம்ப க்யூட்டாக சிறுசாக இருந்துச்சு. இந்த ஸ்பூனு பார்த்தீங்கன்னா 20 ரூபாய் தாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வச்சுருந்தாங்க. தென் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஸ்பூன்ஸாக அதுவும் வச்சுருந்தாங்கங்க. அது பிளாஸ்டிக்லேயும் பார்த்தீங்கன்னா குட்டி ஸ்பூன் வந்து செட்டாக வச்சுருந்தாங்க.
தென் இந்த ஜாடிலாம் பார்த்தீங்கன்னா பொங்க பானை மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. 100 ருபீஸு, 70 ருபீஸு அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அழகாக இருந்துச்சு. இந்த ப்ளூ கலர்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க 70 ருபீஸ்க்கு. தென் மக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க வெளியில். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி அந்த ரைட்ஸ் எல்லாம் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. நாங்கள் போனதே கொஞ்சம் லேட்டு தான், அதனால் கூட்டம்லாம் பாதி பேர் போயிட்டாங்க. தென் இந்த ரைடு பார்க்குறதுக்கு எனக்கு அவ்வளோ பயமாக இருந்துச்சுங்க. ஏன்னா ஒரு சைடு அவ்வளோ ஹைட்டில் நிற்கிது, இன்னொரு சைடு அவ்வளோ கீழே நிற்கிது. இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருந்தாங்கங்க. இந்த ஜெயிண்ட் வீலுக்கு கலர் சூப்பராக இருந்துச்சு. தென் பேய் வீடு அப்படின்னு சொல்லி அதை கூட தனியாக வச்சுருந்தாங்க. ஆனால் என்ன, இந்த ரைட்ஸ் எல்லாம் காசு கொஞ்சம் அதிகம் தாங்க. ஒவ்வொரு ரைடுமே பார்த்தீங்கன்னா 100 ரூபா, சின்ன பிள்ளைங்க ரைட்ஸ் எல்லாம் 80 ரூபா, அந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சு. தென் இந்த மெரிகோ ரவுண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இந்த செட்டப் செம்மையாக பண்ணி வச்சுருந்தாங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த எக்ஸிபிஷனுக்கு என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்ங்க பெரியவங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ். ஜான் 31 வரையும் இது நடக்குங்க. தென் இதுதாங்க இந்த என்ட்ரன்ஸு. இது ஸ்டார்டிங்லேயே நான் வீடியோ எடுத்துருக்கணும், பட் கடைசியில் எடுக்கலாம்னு நினச்சேன். லைட்டெல்லாம் அமர்த்திட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.